வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ADANI Green Energy. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஃபாலிங் கமெண்ட் அப்படின்னு சொல்லி கிளாசிஃபை பண்ணியிருக்கிறாங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 1232ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 939 ரூபா 60 பைசாங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஆர்ஓசிஇ மாடரேட்டாக இருக்குது, ஆர்ஓஇ மாடரேட்லி ஹையாக இருக்குது. பட் டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸில் இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அதனால எப்போ இபிஎஸ் உடைய லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆகுதோ, இபிஎஸ் ஓட டிடிஎம் லெவல், டிடிஎம் ஓட ட்ரெண்டு எப்போ டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. Beta score 1.82. So high volatility. இப்போ நம்ம இதில் வந்து லாஜிக்கலாக நம்ம சொல்லிடுவோம், இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுறது, இன்க்ரீஸ் ஆகுறது, டிக்ரீஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு. ADANI குரூப்புக்கு இதெல்லாம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனாலும் நம்ம லாஜிக்கல் இன்ஃபரன்ஸை மாத்திரமே நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இது Q4 result அப்படிங்கிறதுனால இவங்களுடைய ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸை ஏற்றி வச்சிருக்கிறாங்க. மைட் பி இது டென்டேட்டிவாகவும் இருக்க வாய்ப்பு உண்டு. அந்த வகையில் நமக்கு பேலன்ஸ் ஷீட்டுங்கிறதுல பேலன்ஸ் ஷீட்டை பார்க்கும்போது டோட்டல் அசெட் வந்து 25.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 44.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் 31.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ பார்த்தோம்னா 18.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது March 2025, March 2024. Quarterly net profit 53% increase ஆயிருக்கு. குவார்டர்லி ரெவென்யூ 16.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 600 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு 260 கோடி ரூபா குறைஞ்சு போச்சு. அதே மாதிரி இபிஎஸ் உடைய லெவல் எடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட 1 ரூபா 70 பைசா போன குவார்டர் காட்டிலும் குறைஞ்சிருக்கு, 1 ரூபா 40 பைசான் இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு, டிக்ரீஸ் ஆகல, இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. 0.5 இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து போன தடவை வந்து எக்ஸிட் ஆனது 0.9, அதை காட்டிலும் இவன் 0.5 கூட எடுத்து ஹோல் நம்பர்ல வச்சிருக்கிறதுனால இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் மெயின்டைன் ஆகுது. அடுத்த குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 2.8. அப்போ நமக்கு இங்கேயே தெரிஞ்சு போது 2.8க்கு மேலே எடுக்கும்போது மாத்திரம்தான் இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை வந்து மெயின்டைன் பண்ணும் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம்.
இப்போ இவங்க ADANI க்கு பொறுத்த வரைக்கும் நம்மளை இவங்க வந்து கிரீன் ENERGY அப்படிங்கிறதுனால ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு லாங் டேர்முக்கு அது கிடைக்கும். ஏஎம்சி மாத்திரம் இருந்தால் போதும். அதனால போக போக இவங்களுடைய எக்ஸ்பென்சஸ் லெவல் கம்மியாகிட்டே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால சீக்கிரமாக பிரேக் ஈவன் கிடைக்கும். ஆனாலும் இவங்க வந்து ப்ராஜெக்ட் போட்டு புதுசு புதுசாக எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிட்டே வராங்கன்னு நமக்கு தோணுது. காரணம் என்னன்னா அந்த அளவுக்கு இவங்க வந்து டெப்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க எவ்வளோ தூரம் இந்த வருஷத்துக்கு கேபெக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். இந்த அளவுக்கு வந்து ரீஇன்வெஸ்ட்மெண்ட் கேஷ் ஃப்ளோவோட இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது வந்து 296% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. போன தடவை காட்டிலும் 90% கூட. அப்போ இவங்களுடைய லெவலுக்கு மேலே இவங்க வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே வராங்க. அதனால லார்ஜ் ஸ்கேல்ல இது வந்து ஃபியூச்சர்ல கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நமக்கு இப்போ படுது. இப்போ கரண்ட்ல வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். சரி, இந்த தடவை கடனை எப்படி மேனேஜ் பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். இவங்க வந்து ப்ரொசீட் ஃப்ரம் பாரோயிங்ஸுங்கிறது 39 கோடி, 39,000 கோடி ரூபா கடன் வாங்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி ப்ரொசீட்ஸ் ஃப்ரம் டிபென்ச்சர்ஸ்ங்கிறது 3,700 கோடி ரூபா. இதை வந்து நம்ம 3,000ன்னே கூட வச்சுக்கோம், இல்லாட்டி 3,700 என்ன கரெக்டாக போட்டால் கூட 4,000ன்னு வச்சுக்கிட்டோம்னா கூட கிட்டத்தட்ட 43,000 கோடி ரூபாய் கிட்டக்க, அதாவது எக்ஸாக்டா சொல்லல, ரவுண்ட் அப் பண்ணி சொல்றேன், 43,000 கோடி ரூபாய் கிட்டக்க இந்த வருஷம் மாத்திரமே கடன் ஆயிருக்கு. அதுல 25,000 கோடி ரூபாய்க்கு உண்டான பழைய கடனை திருப்பி கொடுத்துருக்குறாங்க. வட்டி வந்து 5,000 கோடி ரூபாய் கிட்டக்க கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட 30,000 கோடி ரூபாய்க்கு வந்து பழைய கடனை திருப்பி கொடுத்துட்டு வட்டியும் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த 43,000 கோடியில வந்து கிட்டத்தட்ட 30,000 கோடி ரூபா போச்சு அப்படின்னு சொன்னாங்க. 29,000 கோடி இல்லை 30,000 கோடின்னு வச்சுக்கலாம். 30,000 கோடி ரூபா போச்சு அப்படின்னு சொன்னா பாக்கி 13,000 கோடி ரூபா இருக்கு. அந்த 13,000 கோடி ரூபாயை தூக்கி ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்ப இவங்களுக்கு ரீஇன்வெஸ்ட் பண்றாங்க, இன்டர்நேஷனல் லெவலில் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே வராங்கும் போது ஃபியூச்சர்ல பிரேக் ஈவனை உடைக்கும் போது இது ஒரு பெரிய லெவலில் இந்த கம்பெனிக்கு இந்த ரெவென்யூ நல்லா ப்ராஃபிட் நிறைய நிற்குங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இந்த குவார்டருக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.64% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து எஃப்ஐஎஸ் வந்து 1.23% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த ஏபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். இங்க நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ 76 ரூபா 60 பைசான் இருக்கு. ஃபேர் பிரைஸ் 124 ரூபா, கரண்ட் பிரைஸ் 939 ரூபா. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ 7 ரூபா 50 பைசான் இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் expensive valuation. Already PE and PB expensive valuation, இதுவும் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்க்கும்போது 9ன்னு இருக்கு. அதோடைய ஆவரேஜ் 9 2.25. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் இபிஎஸ் எஸ்டிமேஷன்.
இப்போ இதை வச்சு நம்ம இன்ஃபர் பண்ணும்போது எக்ஸிட் ஆக போகிறது 2.8, அதை காட்டிலும் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னாலே ஆட்டோமேட்டிக்காக இபிஎஸ் உடைய டிடிஎம் குறையுது, டிக்ரீஸ் ஆகுது. அப்போ கரெக்ஷனை கொஞ்சம் லீடு எடுக்க வாய்ப்பு உண்டு. அதே சமயத்தில் Q4 காட்டிலும் இங்கே கொஞ்சம் கூட இருக்குது. முதல்ல இதுக்கு ஒரு இறக்கத்தை இறக்கி ஒரு சப்போர்ட் லெவல்ல இருந்து இது எவ்வளோ தூரம் கூட இருக்கோ அது கிட்டத்தட்ட வந்து 60% கூட இருக்குது. ஏற்கனவே Q4 காட்டிலும் இப்போ இருக்கக்கூடிய ஆவரேஜ் எஸ்டிமேஷனுங்கிறது 60% கூட இருக்குது. அதனால அந்த இதில் ஒரு 50 இது வரைக்கும், எது மிட் பாயிண்ட் வரைக்கும் கொஞ்சம் மேலே ஏற்றி வச்சுட்டு எந்த சைடு ஆக்சுவல் ரிசல்ட் வருது அப்படிங்கிறதுக்காக அவங்க வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது வந்து மேலே இழுத்துட்டு போகிற மாதிரி பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மேலே புஷ்அப் பண்ணி கொடுப்பாங்க. கரெக்ஷன் வர்ற மாதிரி இவங்க குறைஞ்சு போச்சு, பெர்ஃபார்மன்சஸ் குறைஞ்சு போச்சுன்னா கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ நமக்கு இங்கே எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய எல்லா ப்ரைஸ் ரேஞ்சஸையும் தூக்கி நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணுறோம். எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலாவில் நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சில் R2லேருந்து R5 வரைக்கும் நம்ம எடுத்திருக்கிறோம். R2 561லேருந்து 578, R3 790லேருந்து 812, R3 R4 உடைய மிட் பாயிண்ட் 926லேருந்து 949, R4 1072லேருந்து 1102, R4 R5 mid point 1241லேருந்து 1260, R5 1422லேருந்து 1454. இது வந்து எல்லா லெவல்லையும் இது நமக்கு எக்ஸ்பென்சிவ் ஃபார்முலா, எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இவன் என்ன பண்ணுறான், R3ல சப்போர்ட் எடுக்கிறான் போன குவார்ட்டரில். அதுக்கப்புறம் R4 வரைக்கும் நமக்கு இதுதான் ரேஞ்சு. இப்போ வந்து நமக்கு டாப் அண்ட் பாட்டம் ரேஞ்ச் நமக்கு கிடைச்சது. R3 வந்து பாட்டம் ரேஞ்சாகவும் R4 வந்து டாப் ரேஞ்சாகவும் இருக்குது. மிட் பாயிண்ட்டும் கரெக்டாக அந்த மிட் பாயிண்ட்டுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். இப்போ இவன் வந்து கரெக்ஷன் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான், கரெக்ஷன் வர்ற மாதிரி இபிஎஸ் சொதப்பினா அப்படின்னு சொன்னால் R3ல சப்போர்ட் எடுக்கணும், அப்படி இல்லைன்னா R2க்கு வரணும். இப்போ வந்து இவன் மிட் பாயிண்ட்ல வந்து உடச்சு உட்காந்துக்கிட்டே இருக்கிறான். சப்போஸ் இவன் மேலே போறான் அப்படின்னு சொன்னால் இந்த ப்ரீவியஸ் ஹையான 1000 ரூபாய் உடைச்சான்னா 1072லேருந்து 1102 இந்த ஸ்ட்ரக்சரை உடைச்சு மேலே போறான்னா இந்த மிட் பாயிண்ட்டை நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக ப்ளே பண்ணணும். சப்போஸ் வந்து இப்போ ADANI குரூப் இது பிளாஸ்டுக்குள்ளே கொண்டு போறான்னு வச்சுக்கோங்களேன். பிளாஸ்டுக்குள்ளே கொண்டு போனா நான் இது எதுவுமே மார்க் பண்ணலை. பிளாஸ்டுக்குள்ளே கொண்டு போனான்னாக்க இவன் 1500 இப்போ இந்த பிளாஸ்டில் வந்து கீழே இருக்கக்கூடிய, அதாவது வந்து பாட்டம் சைட் ப்ரைஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 491லேருந்து 1557, அதை உடைச்சு அவன் போறான் அப்படின்னு சொன்னாக்க அடுத்த செக்மெண்ட் இந்த சைடு 3700லேருந்து 5400 வரைக்கும் இருக்கு. ஸோ இப்போ இதில் 4436, 3700 டச் பண்ணிட்டு தான் இவன் கீழே இறங்கிட்டான்னு நினைக்கிறேன்.
3000-ஐயே டச் பண்ணிட்டு கீழே இறங்கிட்டான். அது இப்போ நம்ம 4 ஃபார்முலா போட்ட உடனே, இல்லாட்டி அந்த இடத்துல 3000 வந்திருக்கும். ஸோ இப்போ இந்த இடத்தோடவே இதுக்கு மேலே உடைக்க மாட்டாமல் கீழே படுத்து இறங்கிட்டு இருக்கிறான். இப்போ இவன் வந்து 1058 உடைச்சான்னா 786 பிளாஸ்ட்டை பொறுத்த வரைக்கும். அது கீழே போச்சுன்னா 500 ரூபாயை ஒட்டி ஓடியாந்துரும். இதுதான் பிளாஸ்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு. ஆனால் நம்ம வந்து இப்போதைக்கு அதை பார்க்க வேணாம். ஏன்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனில் நம்ம வந்து நார்மலாக இதை பார்த்துக்கிட்டா போதும். நமக்கு வந்து எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலா பார்த்தா போதும். ஸோ இப்போ R3 R4 வந்து நமக்கு ரேஞ்ச் இருக்குது. அவன் கீழே உடச்சி வந்தான்னா R2 first சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. R1 நான் இப்போ மார்க் பண்ணலை, அடுத்த குவார்ட்டருக்கு மார்க் பண்ணிக்கலாம். மேலே போகிறான் அப்படின்னு சொன்னால் R5 தொடுவானான்னு தெரியாது, R4 உடைச்சான்னா. ஆனால் R4 mid பாயிண்ட்டுங்கிறது 1241லேருந்து 1260 அந்த ரேஞ்சுக்காக நம்ம எதிர்பார்க்கலாம். அதை உடச்சி போகிறான்னா R5 அப்போதைக்கு பார்த்துக்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.